வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, அதாவது பாத்தீங்கன்னா சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாங்க. அதாவது இன்னைக்கு வெளிச்சி மயிலம்பாடி குட்டியோட நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. இந்த குட்டி ஜோடி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் சொல்லி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தையில நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நண்பர்கள் கமெண்ட் பண்றதா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம ரிப்ளை பண்ணி அவங்களுக்கு தெளிவான பதில் கண்டிப்பா நம்ம சொல்லிடுவோம். ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க கரெக்டான நாய்ஸ் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. எட்டயபுரம் சந்தையில அதாவது லைவ் video போட்டுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நேரம் சரியா கேட்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காத்தடி காலமா இருக்கு, ஒரு சில நேரம் சரியா கேட்க மாட்டேங்குது. அது வந்து கொஞ்சம் தவறா இருந்தாலும் கொஞ்சம் தப்பா நினைச்சுக்கிட வேண்டாம். அதாவது ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது குட்டிகளோட விலை கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. எட்டயபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு சந்தை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் டைம்ல நடக்குது. மேக்சிமம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம விலை கேட்டு கண்டிப்பான முறையில சொல்லிடுவோம். வாங்க சந்தைக்குள்ள போய் சந்தை நிலவரம் என்னன்னு கேட்டு மக்கள்கிட்ட பார்த்து ஒவ்வொரு குட்டிகளும் ஆடுகளும் வந்து அப்படியே ஒன்றா ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்க. ஆட்டோட ஒவ்வொன்றும் என்னென்ன விலைக்கு போகுது, என்னென்ன விலைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, எப்படிலாம் குட்டிகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தையில முழு டீட்டெயிலோட முழுசா போய் பார்க்கலாம். அதாவது ஜெமீல் மரக்காயர் ஹாய் ஹாய் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா வணக்கம். அதாவது எல்லாம் உங்க குட்டி தானே? ஆ அவங்க குட்டி, சரிங்கண்ணே. உம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்குட்டியும் இருக்கு, எட்டயபுரம் பொட்டு குட்டியும் இருக்கு. குட்டிகள்லாம் நல்லா தெளிவா பெரிய பெரிய குட்டிகளா வச்சிருக்காங்க. ஆனா மொத்தம் எத்தனை குட்டிகள் இருக்கு? மொத்தம் எத்தனை குட்டிகள் இருக்கு?
இருபத்தி ஒன்பது இருக்கு.
பத்தொன்பது குட்டியா?
இருபத்தொம்போது.
இருபத்தி ஒன்பது குட்டி. என்னென்ன வேலை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு இதெல்லாம்?
இது விலை இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறேன் ஜோடி.
ஜோடியா இருபத்தி ஐயாயிரம் ரூபா.
ஆமாம்,
என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
வந்தா இருபது கீழே வந்தா கொடுத்துருவோம்.
இருபதாயிரம் ரூபாய்க்கு கீழே வந்தாலும் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கிடாம தான்.
எல்லாமே கிடா குட்டி தானே? நமக்கு எந்த ஊருன்னு?
நம்ம பாப்பா வீடு.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு குட்டிகளுக்கு?
சுமார் தான் ஐயா, சந்தை
சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
சுமார் தான் இருக்கு.
அண்ணாச்சி கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்களே. விற்பனை ஆயிட்டா விற்பனை கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், கேட்குறாங்க ஐயா.
விற்பனை சரிங்க, விற்பனை ஆயிரும், நல்லபடியா விற்பனை ஆகும். ரொம்ப நன்றி.
பாருங்க, கண் கருப்பு குட்டி இருக்கு, கண் செவலை குட்டி இருக்கு. கொடியாடு விலை சொல்லுங்க அண்ணா. ஆனா இப்போ வந்து கொடியாடு விலை வந்து மேக்சிமம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து செம்பரி ஆடு தான் ஃபேமஸ். சந்தையை பொறுத்த வரைக்கும் செம்பரி ஆடு நல்லா விற்கும். கண் கருப்பு கண் செவலை குட்டி இருக்கு. சந்தையில சிறந்த முறையில குட்டிகள் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் குட்டிகள்லாம் கொடுத்தாச்சா எப்படி?
ஏழு ஏழு முந்நூறு குடிக்க.
அதாவது ஏழு முந்நூறு சொல்றாங்க இந்த குட்டி. ஜோடி ஜோடியா ஒரு குட்டியானே?
ஜோடி
இந்த ரெண்டு குட்டியுமா என்ன வேணா கொடுப்பீங்க ஃபைனலா?
ஆறு ரூபா கொடுத்துடலாம்.
ஆறு ரூபா கொடுத்துருவீங்க என்னன்னு? பரவாயில்லையா அண்ணா, அனுசரிச்சு சொல்றாங்க. அண்ணா உங்க ஊரு எந்த ஊருண்ணே?
அலும்புல
இந்த குட்டியில ரேட் என்ன வேணா சொல்றீங்க?
பதினேழாயிரம், பதினாறாயிரம், பதினேழாயிரம்.
பதினாறு பதினேழு சொல்றீங்க, அனுசரிச்சு கொடுப்பீங்க என்னண்ணே? உங்க பேர் என்ன பேர் என்ன? சரிங்கண்ணே. கிருஷ்ணமூர்த்தி அண்ணா வந்து குட்டிகள் வந்தா அனுசரிச்சு கொடுப்பாங்க அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு வெள்ளை ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ஆடு குட்டியும் பாருங்க, நல்ல தெளிச்சா நல்லா சூப்பரா இருக்கு. இந்த ஆடு தான் அந்த குட்டியை வளர்த்துருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு, ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி போல. நல்லா தோரணையில இருக்கு பாருங்க, எப்படி லட்டு மாதிரி இருக்கு. கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் வந்து குட்டி கொண்டு வந்திருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் செம்பரி தேவரம் பொட்டு விலை கட்டிட்டு இருக்காங்க. அதாவது ஆட்டுக்காரங்க கிட்ட வந்து விலை கட்டிட்டு இருக்கும்போது நம்ம வந்து கேட்க முடியல. செம்பரி விலை சொல்லுங்க.
எப்படி விலையில இருக்கு?
அதான் என்ன செம்பரி விலை எப்ப இருக்கு? செம்பரி விலை எப்படி இருக்கு?
பரவாயில்ல, வேடா பரவாயில்ல.
விலை பரவாயில்ல,
ஆ, தென்னாடு பண்ணியாச்சு.
விற்பனை பண்ணியாச்சு. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நாற்பது.
நம்ம குட்டிகள் எங்கண்ணா இருக்கு?
இருக்கு.
அங்க இருக்கு. குட்டிகளை போய் பாப்போமா?
வா.
ஜோடி என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
பன்னெண்டு.
ஜோடி பன்னெண்டு ரூபாய்க்கு தான் கொடுத்தீங்களா?
ஆ, பன்னெண்டாயிரம்.
சும்மா சொல்லாதீங்க. பன்னெண்டாயிரம் தானா? அண்ணன் வந்து அந்த குட்டியை ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கே கொடுத்தாங்க. உண்மையா பொய்யான்னு தெரியல. அதாவது அவங்க சொல்றாங்க, நம்ம நம்ப தான் செய்யணும். ஏன்னா வந்து இன்னைக்கு நிலவரம் வந்து கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்றாங்க. ஒரு சிலது சுத்த கருப்பு குட்டி இருக்கு, வெள்ளை குட்டிகளும் இருக்கு. இந்த குட்டிகள் அதான் கேட்கேன், ஜோடி பன்னெண்டாயிரம் கொடுத்துருக்கேன் நீ பரவாயில்ல.
ஆமா ஆமா,
அப்படின்னா இது எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடாக்குட்டி இருக்கு, பொட்டை இருக்கு.
கிடா குட்டி இருக்கு, பொட்டை குட்டியும் இருக்கு. அதானே அண்ணா. இப்ப நமக்கு உங்க பேர் என்ன பேருன்னு?
ஆர் தென்னாட்டு சிங்கம்.
அதானே கேட்கேன். அண்ணன் தெளிவா சொல்றாங்க. அதாவது இந்த குட்டிகளை எவ்வளவு நாள் வளர்த்தா லாபங்கிறது கிடைக்கும்.
வளர்த்தா ஜோடிக்கு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஜோடிக்கு பத்து ரூபா கிடைக்கும். எவ்வளவு நாள்ல கிடைக்கும்?
ரெண்டு மாதம் தான்
ரெண்டு மாசம் வளர்த்தா போதும், ஜோடி பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இங்கே ஜோடிக்கு யாரோ ரெண்டு குட்டிக்கு ஒரு குட்டிக்கு ஐயாயிரம் ரூபா கிடைக்குங்க.
கிடைக்கும்.
சரிங்கண்ணே.
நமக்கு எந்த ஊருண்ணே?
மண்ணாங்குளம்.
சரிங்கண்ணே, நல்லது.
சரி.
கொடியாடு குட்டிகளும் ஆடுகள் வந்து விற்பனை பண்ணி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க, விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல செம்பரி இல்ல ஜோடி என்ன விலையா சொல்றீங்க?
பாருங்க,
ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லலாம்.
இருபத்தி ரெண்டு சொல்றீங்க.
ரெண்டு
என்ன விலைனா கொடுப்பீங்க?
இருபது ரூபா கொஞ்சம் உள்ளனா கொடுத்துருவோம்.
இருபத்தி ரெண்டு சொல்றீங்க.
ரெண்டு
என்ன விலைனா நீங்க கொடுப்பீங்களான்னு யோசிக்க.
இப்போ வந்து பதினெட்டுனா கொடுத்துருவோம்.
பதினெட்டுனா கூட கொடுக்கலாம்.
ஆமாம்,
சிவப்பு கலர் செம்பரி, வெள்ளை கலர் செம்பரி எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. எல்லா கலரும் நல்லா இருக்கு.
எல்லா கலருமே இருக்கு. பிடிச்சதை வந்து வாங்கிட வேண்டியதான்.
எல்லாமே நல்லா இருக்கு. அழகா வாங்கலாம்.
ரெண்டு ரெண்டு கூட வாங்கிக்கலாம், கொடுப்பீங்க.
ஆ, அழகா கொடுப்போம், பிரித்து கொடுப்போம்.
ஆனா அண்ணன் திருப்தியா சொல்றாரு ரொம்ப.
ஆமாம்,
அதாவது அதாவது மனுஷங்க வாங்கிட்டு போறாங்க, நம்ம மக்கள் திருப்தியா இருக்கணும்.
ஆ, நல்லா இருக்கணும்.
அதான் இருக்கணும். உங்க பேர் என்ன?
அதே தான், அதே தான்.
உங்க பேரு?
பொன்னுச்சாமி,
பொன்னுச்சாமி. அதாவது நமக்கு எந்த ஊருன்னு?
கர்சல்பட்டி.
சரியா, ரொம்ப நன்றி. சூப்பர். அதான் என்ன, சரிங்க. அதாவது வாங்கிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குட்டியும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். திருநெல்வேலி செல்வகுமார் அவங்க கமெண்ட் மறுபடியும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, கொடியாடு வந்திருக்கா அப்படின்னு கேட்காங்க. ஆனா கொடியாடு வந்திருக்கு, ஆனா வந்து ரொம்ப தெளிவா நம்ம மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு சூப்பர் அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்து வராது. ஆமா, அதாவது ஆஹ் செம்பரியாடோட விலை என்னைக்கு வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தை வந்து நாளைக்கு வந்து செம்பரியாடு ரொம்ப சிறப்பாவே வரும். ஆஹ் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ஆடுகளையும் மொத்த மொத்தமா விலை வைப்பாங்க. அந்த பாய் என்ன ஆஹ் குட்டிகளையும் வந்து ஆடுகளையும் வந்து திருப்திகரமா வாங்கியும் செய்யறாங்க. பாருங்க செம்பரி, அதாவது நல்ல பாருங்க. அதாவது குட்டிகளுக்கு வந்து வயிறு பசிக்குன்னு சொல்லி இறை கொடுத்துட்டு இருக்காங்க. குட்டிகள்லாம் விற்பனை ஆயிட்டா என்னன்னு தெரியல. ஆனா விற்பனை ஆயிடுச்சா? குட்டிகள்லாம் வாங்கிட்டீங்களா? நீங்க தான் வாங்கியிருக்கீங்களா? ஜோடி என்ன விலைக்குன்னு வாங்கியிருக்கீங்க? ஜோடி பதினஞ்சு ரூபா. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க? பன்னெண்டானே? சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ணா ஒரு கஞ்சவள கண்கருப்பு வச்சுங்க, என்ன விலை சொல்றீங்க இது ரெண்டும்?
ரெண்டுமா பதிமூணு ரூபா.
ஆ பதிமூணா?
ஆ,
பதிமூணு சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபா கொடுப்போம்.
பன்னெண்டு ரூபா கொடுத்துவாங்க. சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அகத்தி கொலை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாருங்க வெள்ளாடும் இருக்கு, செம்பரி ஆடு கூட இருக்கு. மொத்த மொத்தமா குட்டிகள் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க. ஆடுகள் வந்து கொடியாடு வாங்க எப்ப வரணும் அண்ணா? சனிக்கிழமை காலையில ஒரு ஆறு மணிக்கு வந்துருங்க. சனிக்கிழமை காலையில ஒரு ஆறு மணிக்கு வாங்க. ஆனா இதெல்லாம் வாங்கியிருக்கா? வாங்கி என்ன செஞ்சிருக்கீங்க? விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே?
சாயல்குடியாண்ணே. ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி பதினெட்டு ரூபா சொல்லுங்க.
ஜோடி பதினெட்டு ரூபா சொல்றீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
பதினாறு ரூபா கொடுக்கலாம்.
பதினாறு ரூபானா கொடுத்துருவீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
நீ விட்டுன விட.
ஜோடி பதினாறு ரூபானா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தையில வந்து இன்னைக்கு வந்து செம்பரி ஆடோட வரத்தும் சரி, வெள்ளாடோட வரத்தும் சரி ஓரளவு தான் வந்திருக்கு. குட்டிகளோட இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு. குட்டிகளோட வரத்தும் ஆடுகளோட வரத்தும் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாகி விட்டது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஆடு வாங்கி கொண்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வாங்கி கொண்டு போறீங்களா?
ஆமாய்யா.
என்ன விலைன்னு வாங்கி கொடு வாங்கியிருக்கீங்க?
பத்து ஐநூறு.
பத்து ஐநூறு. இது சென உண்டா?
ஆமா, எனக்கு என்ன
இளஞ்சனை இருக்கும். எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
உனக்கு அருப்போட்டேன்.
அருப்புக்கோட்டை கொண்டு போறீங்க. இதை இன்னும் எத்தனை வருஷம் கை வளர்ப்பா வச்சுக்கலாம்?
இது ஒரு மூணு வருஷம் வளர்க்கலாம்.
மூணு வருஷம் உறுதியா வளர்த்துக்கலாம். சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு குட்டிகளுக்கு?
சும்மா இருக்கேன்.
சுமார் தான். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சந்தை நிலவரம் சுமார் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையில. ஆடுகள் குட்டிகள் வந்து நிறைய நண்பர்கள் வந்து மொத்த மொத்தமா வாங்குறாங்க. ஒரு சில குட்டிகளும் வந்து வாங்குறாங்க, ஒரு சில ஆடுகளும் வந்து வாங்குறாங்க. ஆஹ் கிடா குட்டி காட்டுங்க ப்ரோ. அதாவது இதெல்லாம் கொடியாடு வாங்கி கட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா நைட்டே வாங்கிக்குவாங்க. அதாவது சந்தையில வந்து மேக்சிமம் வந்து நிறைய பேர் நைட்டே வாங்கிறாங்க. ஆனா இது உங்களுக்குள்ள தானா? என்ன விலைக்குன்னு வாங்கியிருக்கீங்க இந்த கரும்பூர் கிடா? பதினஞ்சாயிரம் ரூபா. என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க? சித்தப்பா வாங்கியிருக்காங்க. சார், நான் இது எல்லாமே நீங்க தான் வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க? எந்த ஊர் கொண்டு போறீங்க? வாங்கி விற்பனை பண்ற வியாபாரி. சரிங்க சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ணன் உண்மையை சொல்லிட்டியே, ரொம்ப நன்றி. அதாவது ஒரு சிலர் வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. சுத்த கருப்பு கடா இது பாருங்க, மூலி மூலி கடை பாருங்க, எவ்வளவு ஒரு அம்சம் எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. அதாவது காது வந்து இந்த மூலிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குறுமூலி அப்படிம்பாங்க. இந்த காது வந்து இந்த சின்னதா இருக்கிறது தான் இந்த குறுமூலி. அது வந்து பாருங்க, நல்ல ஒரு தெளிவா நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. அஹ் இது வந்து வாங்கி விற்கிறவங்க வாங்கியிருக்காங்க, அதாவது வியாபாரி வந்து வாங்கியிருக்காங்க இந்த குட்டிகளை. புளியம்போர் புளியம்போர் வந்து கலர் பாருங்க, நல்ல ஒரு அம்சமான கலரு. இந்த மாதிரி கலர்லாம் வந்து பார்த்தா கிடைக்காது. ஒரு சில நேரம்லாம் விற்பனை பண்ணுவாங்க, வாங்கணும்னு நினைச்சு வருவாங்க, இந்த கலர் வேணும்னு, கிடைக்கவே கிடைக்காது. ஆனா வந்து மக்கள் வாங்கியே ஆகணும்னு வருவாங்க. அதனால என்ன வேணாலும் கொடுத்து வாங்குவாங்க. அந்த மாதிரி கலர் இது. video நல்லா இருக்கு ப்ரோ. கோடீஸ்வரன் அழகர், ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. குட்டியில வந்து பாருங்க, தேவைப்புறம் பொட்டு.
ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ஆனா நமக்குள்ள தானே ஜோடி என்ன வேணாலும் சொல்றீங்க?
ஆமாண்ணே, நம்ம ஜோடி வித்தாச்சுண்ணே.
வித்தாச்சு. என்ன விலைக்கு என்ன கொடுத்துருக்கீங்க?
பதிமூணு ரூபான்னு கொடுத்து.
ஜோடி பதிமூணாயிரம் ரூபான்னு கொடுத்துருக்கு. என்ன விலை சொன்னீங்க, எவ்வளவு குறைச்சிங்கண்ணே?
பதிமூணாயிரத்தி ஐநூறு தான் சொன்னேன்.
பதிமூணாயிரத்தி ஐநூறு சொல்லி அனுசரிச்சே சொல்லி அனுசரிச்சே கொடுத்தாச்சா?
அனுசரிச்சே கொடுத்தாச்சு.
ஆனா இன்னைக்கு வந்து விற்பனை வாய்ப்பு கம்மியா இருக்குங்க. எப்படின்னு இருக்கு?
பரவாயில்ல, பரவாயில்லாம இருக்கு.
நல்ல குட்டிக்கு விற்பனை இருக்கு. சரிங்க, குட்டியெல்லாம் தெளிவா இருக்கு. ஆனா இந்த மாதிரி குட்டி தேவைன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கலாம்.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று தொண்ணூறு முப்பது பதினேழு.
சரிங்கண்ணே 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 சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆனா அதாவது இந்த மாதிரி குட்டிகளை வந்து வளர்க்கும் போது எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிறது கிடைக்கும் மக்களுக்கு?
மூணு மாதம் வளர்த்தா
மூணு மாசம் வளர்க்கணும். மூணு மாசம் என்ன மாதிரிலாம் தீவனம் வைக்கலாம்?
இப்போ குச்சி புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, மக்காச்சோளம் கொடுக்கலாம் எல்லாம்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. சரிங்க. இதெல்லாம் வளர்த்தோம்னா இந்த எட்டயபுரம் பொட்டு குட்டி நல்லா தெளிவா உண்டாகும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அதாவது ஹலோ ஸ்ரீனிவாசன் மீனா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்ரீனிவாசன் ப்ரோ சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாண்ணா சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களாண்ணா? அதுக்காக இதெல்லாம் வந்து கொடியோட குட்டி மொத்த மொத்தமா குட்டிகளை கொண்டு வராங்க. சந்தையில வந்து மொத்த குட்டிகளை வந்து விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் சாப்பிட்டீங்களா? அதுக்கடுத்து ஸ்ரீனிவாசன் மீனா ஹலோ அப்படின்னு. ஆண்ணே எத்தனை குட்டிகள்லாம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
ஒன்பது.
ஐம்பது குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. எல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பூரா கடா குட்டி தான்.
பூராமே கிடா குட்டிகள் தான். சரிங்க சரிங்கண்ணே. நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு அருப்புக்கோட்டை.
நமக்கு அருப்புக்கோட்டை. அருப்புக்கோட்டையில வந்துருக்கிறீங்க. இப்போ குட்டிகள்லாம் விற்பனை பண்ணியாச்சா இல்ல கொண்டு வந்து இப்ப விற்பனை பண்றதுக்கு வச்சிருக்கிறீங்களா?
இப்போ முப்பது இருக்கு, நாற்பது கடைக்கு.
முப்பது குட்டி விற்பனை பண்ணிருக்கியா, இன்னும் நாற்பது குட்டி விற்பனை பண்ணாம இருக்கு. சரிங்க சரிங்கண்ணே. ஆனா அதாவது ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன விலை கொடுப்பீங்க?
பாஞ்சு ரூபா சொல்றோம், பதிமூணு கேட்குறான்.
ஜோடி பதிமூணு கேட்காங்களா? என்ன விலைக்கு நீங்க கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருப்பீங்களா? ஒரு பதிமூன்றரை ஐநூறு ரூபா கரெக்ட்ல நிக்கி.
பதிமூணு கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க. உங்க பேர் என்ன?
பேரு ரவி.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
நம்பர் எண்பது
அண்ணா உங்க நம்பர் சொல்லுங்க அப்படின்னா. சரிங்கண்ணே. அண்ணா சவுண்டு கொஞ்சம் குறைங்கண்ணே. சொல்லுங்கண்ணே. ஆ சரிங்கண்ணே.
எழுபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு எண்பத்தேழு.
சரிங்கண்ணே. சரிங்க சரிங்கண்ணே. ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. கோடீஸ்வரன், நான் இந்த சந்தைக்கு வரணும்னு வரணும்னு நினைக்கிறேன் ப்ரோ. கண்டிப்பா வாங்கண்ணே, கண்டிப்பான முதல்ல சந்தைக்கு வாங்க. அதாவது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் விருப்பப்பட்டு சொல்றாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கே விருப்பப்பட மாட்டேங்காங்க. ஒரு சிலர் வந்து நம்ம வந்து அவங்க நம்பர் சொல்றோம் அப்படின்னு சொன்னா வந்து நாம மேக்சிமம் சரி சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லி வரோம். அந்த குட்டிகளையும் அந்த ஆடுகளையும் வந்து அவங்க பார்த்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு தான் நம்மளோட எண்ணம். அதாவது கொடுக்குறவங்க நம்பர் கொடுக்குறவங்க கரெக்டான முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க நண்பர்களுக்கு. ப்ரோ புதுக்கோட்டை டெலிவரி பண்றவங்க இருக்காங்களா கேட்டு சொல்லுங்க ப்ரோ. ஆனா அதாவது டெலிவரி பண்றவங்க இருப்பாங்க, ஆனா வந்து கரெக்டான முறையில டெலிவரி பண்ணுவாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுதான் வந்து நம்ம யாரையும் வந்து சஜஷன் பண்றது இல்லை. அதாவது இப்ப நீங்க ஒரு ஆட்டுக்காரங்கிட்ட வாங்குறீங்க, குட்டியோட சேர்த்து ஆடோட சேர்த்து அப்படின்னு சொல்லி வாங்குறீங்க அப்படின்னா வந்து அது வேற. ஆனா வந்து ஒரு ஒரு குட்டியில வந்து நம்ம வாங்கிட்டு அதை டெலிவரி வந்து நம்ம சொல்லிட்டு நீங்க வந்து நம்ம கரெக்டா பண்ணலன்னா அது நம்ம மனசங்கடம் ஆயிடக்கூடாது. அதுதான் நம்மளோட ஒரு விருப்பம். ஆடுகள் குட்டிகள் வந்து எண்ணற்ற குட்டிகளும் எண்ணற்ற ஆடுகளும் வந்து நிறைய பேர் கொண்டு வராங்க. அதை கரெக்டான முறையில வந்து பண்ணி தராங்களா அப்படின்னு கேட்டோம்னா வந்து அப்படி பண்ணி தர்றவங்கள வந்து நம்ம கண்டிப்பான முறையில மேலும் மேலுமே நம்ம வந்து சஜஷன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். குட்டிகளோட சேர்த்து ஆடுகளை கொண்டு வர்றவங்கள வந்து நம்ம கண்டிப்பான முறையில நம்ம வளர்ப்புக்கு இவங்க நல்லா தாராங்க அப்படின்னு சொல்லி நம்ம சஜஷன் பண்றோம். அவங்க கிட்ட நீங்க நல்ல முறையில பார்த்து குட்டிகளை ஆடுகளை வந்து பார்த்து நல்லா தெளிவா வந்து பார்த்து எடுங்க. இது எல்லாமே மயிலமாடி குட்டி இல்லை, இது உங்க போல ஜம்முன்னு இருக்கு பாருங்க. தெளிவு நல்ல அம்சம். தஞ்சை பிரபா, பிரபா வில்லேஜ் ஃபிஷிங், தஞ்சை பிரபா அண்ணா வணக்கம் சொல்லுங்கண்ணே. அதாவது ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து வாங்கும் போது வந்து பலவிதமான கனவுகள்ல தான் வந்து வாங்குறோம். அதான் கொடியாடு.
பாருங்க, அதாவது சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து சந்தை கூட்டு வந்துருக்காங்க. ஆஹ் தம்பி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையனாவே இருக்காப்புல. சந்தைக்கு கூட்டு வந்து ஆடுகள் குட்டிகளை வந்து விலை கேட்டு விற்பனை பண்ண வாங்குறதுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, குட்டிகள் வந்து பாருங்க எல்லாமே வந்து எட்டயபுரம் பொட்டு. சந்தை சந்தையோட விலை கேட்டு பந்தய கடா விலை கேளுங்க. இந்த குட்டி விலை கேட்கறதுக்கு வந்து ஜோடி பத்தொன்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. ஜோடி என்ன விலை சொல்றாங்க?
பதினாறு ரூபா
பதினாறு ரூபா ஆறு ரூபா கரையுது கீழயா? மூணு குட்டி பதினாறு ரூபாய்க்கு கேட்காங்க. அண்ணன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதாவது மூணு குட்டி பதினாறாயிரம் ரூபான்னா ஆறாயிரம் ரூபா கரையத்துக்கும் கீழே தான் வருது. ஏன்னா வந்து ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபானாலும்.